நாடிய பொருள் கைகூடும் ஞானமும் புகழும் உண்டாம் வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வரை கூறுவார்க்கே. இது itamilthaai வழங்கும் காலச்சக்கரம். நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த நாள் என்ன விதமான பலன்களை தரப்போகின்றது என்பதை விரிவாக பார்க்கலாம். இது விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள், நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, வளர்பிறை நவமி திதி, உத்தரம் நட்சத்திரம் இரவு மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை. சந்திராஷ்டமம் காலை ஏழு முப்பத்தைந்து வரை மகர ராசிக்கு, பிறகு கும்பராசிக்கு. இன்று வாஸ்து நாள். இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சந்திரன் கேது, கன்னியில் ஏழு முப்பத்தைந்துக்கு பிறகு சந்திர பகவான் கன்னியா ராசிக்குள் பிரவேசம் செய்கிறார். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். இனி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டான பலன்களை விரிவாக பார்க்கலாம். வைராகியத்துடனும் ஒரு வேகத்துடனும் செயல்படக்கூடிய மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் ஒரு இரண்டு மூன்று நாட்களாக ரொம்ப உங்களுடைய இயல்பான அந்த போக்கு மாறி ரொம்ப ஸ்லோவா எல்லா காரியத்தையும் பண்ணிருப்பீங்க. இப்போ கொஞ்சம் வேகம் எடுக்கக்கூடிய நாள் இது. அதாவது உங்களுடைய ராசிநாதனும் வந்து அவருடைய நீச்சகதியிலிருந்து மாறி அவர் வந்து அடுத்து சிம்மராசிக்குள்ள நுழைய போறார். இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்கு. அதே நேரத்துல புத பகவானுடைய பெயர்ச்சியும் இருக்கு. இது எல்லாமா சேர்ந்து உங்களுக்குள்ள பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது. அதாவது உங்களுடைய ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க வந்து ஒரு அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலகட்டம் இது. பொதுவாகவே இன்னும் சில மாதங்களுக்கு ராசிநாதன் நல்ல கதிக்கு வந்தால் கூட, நீச்சத்திலிருந்து அவர் வந்து வெளியில வந்தா கூட உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதியும் ஆகிறார். அது செவ்வாய் வந்து உங்களுடைய ஒன்றாம் பாவமும் எட்டாம் பாவமும் ரெண்டுமே அவர்கிட்ட தான். அதனால அதுல வந்து நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். எதிர்பாராத விஷயங்கள்ல கொஞ்சம் டிராவல், பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. உங்களுக்கும் வந்து ஏழரை சனி காலம் உங்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்கு இல்லையா? உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அப்ப கட்டுக்கடங்காத செலவுகள், எக்கச்சக்க செலவுகள் இருக்கும். செலவுகள்னாலும் விரயங்கள் நிறைய நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். அன்பிளான்டா நிறைய எக்ஸ்பென்சஸ் இருக்கும். அது மட்டுமே உங்களுடைய மனதை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும். குடும்ப சம்பந்தமான விஷயங்கள் வந்து மனதில கொஞ்சம் கொஞ்சம் கலக்கங்கள் தோன்றி மறையக்கூடிய நாள் தான் இது. ஒரு பேலன்ஸை கிரியேட் பண்ணிக்கிறதுங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும் இன்னைக்கு பொதுவாக. அதனால நிய நிதானத்துடன் நீங்கள் செயல்படுறது ரொம்ப ரொம்ப அவசியமாகின்றது. அடுத்து ஏதாவது ஒரு காரியத்தை எடுத்து அதை நம்ம செஞ்சது ஃபெயிலியரா போயிருக்கு அப்படின்னா அதை இன்னைக்கு நீங்க ரீடூ பண்ணுவீங்க. அதை திருப்பி எடுத்து செய்வதன் மூலமாக அதை வந்து நீங்கள் வெற்றிகரமாக அந்த காரியத்தை முடிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. அதனால இன்னைக்கு என்ன காரியம் ஃபர்ஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பண்ணுங்க. ஒன்று இரண்டுன்னு ஒரு லிஸ்ட் போட்டு வச்சு உங்களுடைய காரியத்தை இன்னைக்கு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மிக முக்கியமான காரியங்களை முதல்ல பண்ணணுங்கிறத நீங்க மனதில் வைத்துக்கொண்டு செயல்படுவது மிக மிக அவசியம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு உடம்புல இருந்த பின்னடைவு அப்படிங்கிறது ஆரோக்கியத்துல இருந்தது நிச்சயமாக மாறும். அது வந்து உங்களுடைய உடம்புல இருந்த ஒரு சுகவீனமோ, உடம்புக்கு ஏதோ ஒரு குறைபாடு இருந்தது அப்படின்னாலுமோ, இல்ல அம்மாக்கும் வந்து உடம்புல இருந்த தொந்தரவுகள், அது ரெண்டுமே வந்து சரியாகக்கூடிய நாள் தான் இன்றைய நாள். அம்மாக்கும் உங்களுக்கும் நடுவுல ஒரு பனிப்போர் மாதிரி போயிட்டு இருந்திருக்கும். ஏதாவது மனக்குறைகள் இருக்கும். அவங்கள பத்தின கவலைகள் நம்ம மனதை அரிச்சுட்டே இருக்கும். அதற்கெல்லாம் ஒரு தீர்வு காணக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். தாயார் மூலமாக கொஞ்சம் வருமானங்கள் இருக்கும். தாயாருக்கும் சில சுப விஷயங்கள், அவங்கள அவங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து உங்கள் மனதில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. மற்றபடி ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய தொழில் பாவகமோ இல்ல நீங்க வேலை செய்யற இடமோ அது வந்து உங்களுக்கு இப்ப பிரச்சனையா இருக்க போறது கிடையாது. ஆரோக்கியம்ங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அப்பப்ப வந்து மனதுல ஒரு சின்ன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அதுல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி தன லாபங்கள் உண்டு. அது வந்து உங்களுடைய தொழிலாக இருக்கலாம், உங்களுடைய வேலையாக இருக்கலாம். அது ரெண்டுத்து மூலமாகவும் உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். மனைவி வழியிலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை நிலவும். ரெண்டு பேருக்கும் நடுவுல வந்து கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒரு ஒற்றுமையான ஒரு மன ஓட்டம் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே இருக்கும். ஒரு நல்ல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது, ரெண்டு பேரும் ஒரே சிக்னல் வேவ் லென்த் ஒரே மாதிரி இருக்கிறது அப்படிங்கிற சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய நாளாகவே அமைகின்றது. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு பிரயாணங்கள் இருக்கும். நிறைய சிறுதூர பிரயாணமா இருக்கலாம். இல்லாட்டி ஒரு ஏற்கனவே நீங்க வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் ஒன்று பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. அதை இப்ப நீங்க எக்ஸிக்யூட் பண்ணிக்கக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. அப்போ பிரயாணங்கள் தொலைதூர பிரயாணங்களாகவும் இருக்கலாம், சிறுதூர பிரயாணமாகவும் இருக்கலாம். அதன் மூலம் ஆதாயங்கள் உண்டு. உங்கள் காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். இன்னும் சில பேர் வந்து ஒரு இன்ப சுற்றுலா அப்படிங்கிற மாதிரி கூட குடும்பத்தோட போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு. புதிய சந்திப்புகள் நிறைய நடக்கும். புது புது மனிதர்களை பார்ப்பீங்க. அவங்க எல்லாம் நல்ல ஒரு எண்ணங்கள் கொண்டவர்களாகவும் அவங்க மூலமா உங்களுக்கு நல்ல அனுபவங்களும் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயங்களை நீங்க அவங்க கிட்ட இருந்து கத்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி புதிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்கள் மனதில் வந்து ஒரு நல்ல உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவே இன்றைய நாள் அமைகிறது. கடக ராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு, அதாவது ஒரு இந்த பழைய சினிமா பாட்டெல்லாம் வரும் இல்லையா, ஒன்னாம் தேதியில இருந்து இருபதாம் தேதி வரைக்கும் கொண்டாட்டம், அப்புறம் இருபதுல இருந்து மாத கடைசி வரை திண்டாட்டம்னு, அந்த மாதிரியும் பாக்கெட்ல பணம் போறதும் தெரியல, செலவாகிறதும் தெரியல. இதுதான் கடகராசி கடகலக்னக்காரர்களோட நிலைமையாவே இருக்கு சமீபமா. எப்ப பாரு என்ன இவ்வளவு செலவு பண்றீங்க, இது ஏன் வாங்கின அதை ஏன் வாங்கினேன்னு சொல்லிட்டு குடும்பத்திலயும் நிறைய கேள்விகள். இன்னும் வந்து என்னன்னா, நம்ம வந்து நம்ம கைமீறி ஒரு ப்ராப்பர்ட்டிக்கோ இல்லாட்டி ஒரு வாகனமோ ஏதோ வாங்குறதுக்கு நம்மளுடைய சக்திக்கு மீறி நம்ம கமிட் பண்ணிட்டோமோ அப்படின்னு சில பேருக்கு மனதுல எண்ணங்கள் ஓடும். இந்த செலவுகள் வந்து பயமுறுத்தும். பொதுவா சொன்னோம்னா செலவுகள் வந்து கட்டுக்கடங்காமல் போகும். அதன் மூலமா நமக்கும் வந்து கொஞ்சம் மனதுல ஒரு எரிச்சல் உணர்வும், ஆஹ் மனைவியவோ குழந்தைகளையோ நம்ம கடிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். அதுல மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. ராசியில வந்து செவ்வாய் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அடுத்து செவ்வாய் கடகத்துக்குள்ள இருந்து சிம்ம ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணிடுவார். இன்னும் இரண்டு நாட்கள்ல ஆறாம் தேதி மாறிடுவார். அப்போ அது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை கொடுக்கும். எப்பயும் கடகராசிக்காரர்கள் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எப்பயுமே செவ்வாய் ராகு அந்த காம்பினேஷன், அவர்களுடைய அந்த சம சப்தம பார்வையோ இல்ல செவ்வாய் வந்து ராகுவை தொடர்பு கொள்ளும் போதோ அது வந்து கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. எப்பயுமே உங்களுக்கு வந்து அஷ்டமத்துல ராகு உட்கார்ந்துட்டு இருக்கார். எட்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் அஷ்டம சனியாக இருந்தவர் மாறி ஒன்பதாம் இடத்திற்கு போனாலும் ராகு எட்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது வந்து நல்ல ஒரு ஸ்திதின்னு நம்ம சொல்ல முடியாது. எப்பயுமே இரண்டாம் இடத்துல இருக்கிற கேது வந்து அவர் குடும்ப பாவத்தை சுருக்குவார், அதுல ஏதாவது குறைகளை கொடுப்பார் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே எட்டுல இருக்கக்கூடிய ராகு பத்தி தான் நம்ம மனசுல கவலைகள் போகும். அப்ப செவ்வாயுடைய பார்வையும் அவருடைய அந்த ஒரு தொடர்பும் அவருக்கு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும். அதே போல டிராவல்ல எச்சரிக்கையா இருக்கணும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு நெருப்பு ராசி, அதாவது ஃபயருக்கே ஃபயர் வந்து சேரும்போது என்ன ஆகுங்கிற மாதிரி உங்கள் ராசிக்குள்ள அடுத்து செவ்வாய் பகவான் வரப்போறார். ஏற்கனவே ராசிக்குள்ள கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போ கேது வந்து செவ்வாயை போல பலன் கொடுக்கக்கூடியவர் நம்ம சொன்னாலும் கூட அந்த ரெண்டு செவ்வாயும் வந்து ராசிக்குள்ள உட்காரும் போது அது நீங்க தாங்குவீங்களாங்கிறது தெரியாது. ஏன்னா ஒரு ஒரு எனர்ஜியோட ஒரு வைப்ரேஷனோட இருக்கக்கூடிய ஆட்கள் நீங்க. நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி உங்ககிட்ட எப்பயுமே இயல்பாகவே இருக்கும். நல்ல தலைமை பண்பு இருக்கும், நாலு பேரை வழிநடத்தக்கூடியவர்கள் நீங்கள். இப்போ நீங்களே வந்து இப்ப மனது சோர்ந்து போய் இருக்கீங்க. காரணம் என்னன்னா ராசிக்குள்ள போற கேது பகவானால எந்த காரியத்திலையும் தெளிவா உங்களால முடிவே எடுக்க முடியாது. இதுக்கு பதில் என்னன்னு நான் சொல்றேன், ஒரு ரெண்டு நாள்ல சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நாளைக்குள்ள நீங்க ஒரு ரெண்டாயிரம் தடவை அந்த முடிவை எடுத்து எடுத்து மாத்திட்டே இருந்திருப்பீங்க. ரெண்டு நாள் ஏன் எடுத்துப்பானே, இப்ப நீங்க ஒரு விஷயத்த பத்தி முடிவை சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு டென் மினிட்ஸ் உங்களுக்கு டைம் கொடுத்தா அந்த பத்து நிமிடத்துல நீங்க பத் பத்து தடவை உங்களுடைய முடிவை எடுத்து எடுத்து அந்த முடிவுல இருந்து நீங்க மாறிண்டே இருந்திருப்பீங்க. ஏன்னா மனதுல குழப்பம்ங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமா உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுக்கு யாராவது ஒரு வெல்விஷர் இருந்தாங்க அப்படின்னா, அது வந்து படிக்கிற குழந்தைங்களா இருந்தா காலேஜ் பசங்க அந்த மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா அம்மா அப்பா கிட்ட, ஏன்னா உலகத்திலேயே நம்ம நமக்காக ரொம்ப கவலைப்படக்கூடியவர்கள், நமக்காக நன்மையை மட்டுமே சிந்திக்கக்கூடியவர்கள் நம்முடைய தாய் தந்தையர் தான். அதனால பெற்றோர்கள் கிட்டயோ இல்ல உற்ற நண்பன் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்டயோ, இல்ல கணவனானால் மனைவி, மனைவியானால் கணவன், அவங்க கிட்டயோ உங்களுடைய பிரச்சனைகள் என்னங்கிறத அதுக்கு சொல்லி உங்களுக்கு ஒரு கைடன்ஸ், எனக்கு கைடன்ஸா அப்படின்னு நீங்க யோசிக்க கூடாது. ஏன்னா உங்களால தெளிவற்ற நிலையில நீங்க இருக்கும்போது ஏன் உங்களுக்கு ஒரு லெக்சர் மாதிரி சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்களுடைய நிலைமை இப்ப இப்படியாதான் இருக்கு. சனி பகவான் ஒரு பக்கம் படுத்துறார், ஒரு சைடு ராகு சரியா இல்ல, இன்னொன்னு ராசிக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்கிற கேதுவும். அப்போ குருவுடைய பார்வை மட்டும்தான் நல்லது நமக்கு செய்ய போறதுங்கிற நிலைமையில இருக்கும்போது இத்தனை ஒரு போராட்டமான ஒரு நிலைமையில நீங்க இருக்கிறப்போ உங்களால எந்த தெளிவான முடிவையும் எடுக்க முடியாது. அதனால அவசரப்படாம முடிவு பண்ணுங்க. யாராவது ஒரு நமக்கு நல்லது நினைக்கக்கூடியவர்கள் கிட்ட உங்களுடைய அவங்களுடைய ஒரு கருத்தை நீங்க கேட்டுக்கோங்க. அது உங்களுக்கு நிச்சயம் உதவிகரமாக இருக்கும்.
கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னக்காரர்களுக்கு காலை ஏழு முப்பத்தைந்துக்கு உங்கள் ராசிக்குள்ள சந்திர பகவான் வரார். ஆஹ் அதாவது வந்து நிறைய பிரயாணங்கள் இருந்திருக்கும், பல பேருடைய சந்திப்புகள் நிகழ்ந்திருக்கும். அதுல சில காரியங்கள் நம்ம நினைச்ச மாதிரி போயிருக்கும், சிலது வந்து நம்மளுடைய எண்ணங்களுக்கு விரோதமாகவே, எதிர்பார்ப்புக்கு விரோதமாகவேன்னு சொல்லலாம். இன்னும் பர்டிகுலரா சொல்லணும்னா, ஏன்னா நீங்க ஒரு அவுட்புட் கிடைக்கும், இந்த விஷயத்துல இப்படி வருவோம் பலன் அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டா இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கும். அதாவது முடிவுகள் எடுக்கும்போது நம்ம எந்த விதமான தயக்கத்தையும் காமிக்க கூடாது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல. ஏன்னா கன்னியா ராசிக்காரர்களுக்கு பல சாதகங்கள் இருந்தாலுமே நீங்க முடிவெடுக்கிற விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு நேர் ஏழாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியவே பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ சனியுடைய பார்வை விழற இடங்கள் வந்து க்ஷீணமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள்ல தடைகள் வரும். தெளிவா யோசிப்போம், நல்லா கால்குலேட் பண்ணுவோம், ரொம்ப கிளியரா அடுத்தவங்களுக்கு நம்ம அட்வைஸ் கொடுப்போம். ஆனா நமக்கு ஒரு முடிவுன்னு எடுக்கும் போது நம்ம மனம் வந்து ரொம்ப ரொம்ப திண்டாடும், தடுமாறும். இதை வந்து கொஞ்ச நாட்களாகவே கன்னியாராசிக்காரர்கள் நிச்சயமாக உணர முடியும். நம்மளே வந்து நிலை கொள்ளாம என்னமோ இப்படி இருக்கோமே நம்ம தானான்ற இது கூட சில பேருக்கு வரும். இன்னும் பலருடைய அந்த ஜனன ஜாதகத்துல அதுல ராசிக்குள்ள கேதுவும் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அது ரொம்ப அது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒரு மோசமான ஒரு அஹ் பலன்களை தான் அது கொடுக்கும். அப்போ அந்த சந்திரனுக்கு வந்து சனியுடைய பார்வை விழறதுங்கிறது வந்து எண்ண தடுமாற்றங்களை நிச்சயமாக உண்டாக்கும். அதே போல மனைவியோட ஆரோக்கியத்திலையும் நிறைய தொந்தரவுகளை கொடுக்கும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அதாவது லேசா ஒரு சின்ன ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு அப்படின்னா, ஏதோ ஒண்ணு உடம்பு நல்லா இல்லைங்கிற மாதிரி இருந்தா தயவு செய்து போய் டாக்டர் பாருங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது உங்களுக்கு. இப்போ பலருக்கு அவங்க செய்யக்கூடிய உத்தியோகத்துல வந்து ஒரு நல்ல நிலை இருக்கும். உத்தியோகத்துல மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல பேரும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் கட்டாயமாக இருக்கு. ஆனா நீங்க முடிவுகள் எடுக்கும் போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, stitch on time saves nine அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒரு சரியான நேரத்துல எடுக்கக்கூடிய ஒரு சரியான முடிவானது ஒரு பெரிய ஆபத்தை ஆஹ் தடுக்கும், ஒரு பெரிய அழிவை தடுக்கும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால சரியான முடிவை எடுங்க, ஆனா சரியான நேரத்துல எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மட்டும் நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு செயலாற்றுவது மிக நல்லது. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு செலவுகள் துரத்தும். எக்கச்சக்க செலவு, நம்மளுடைய சந்தோஷத்துக்காக, ஒய்ஃப்காக, குழந்தைகளுக்காக, திருமண விஷயம், அந்த மாதிரி சுபகாரியங்களுக்காகன்னு, பிரத்தியாருக்காக, நம்மளுடைய குடும்ப உறவினர்களுக்காக இப்படின்னு எக்கச்சக்கமான செலவு செலவு பண்ணிட்டே இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு மனதுல வந்து ஒரு எரிச்சல் உணர்வும் வரும். ஆனா கொஞ்சம் உங்க சந்தோஷத்துக்காகவும் செலவு பண்ணிக்கிறீங்க தானே, அதனால நம்ம சம்பாதிக்கிறது வந்து நம்மளுடைய சந்தோஷத்துக்காகவும் அப்படிங்கிறத நினைச்சு நீங்க மனதை வந்து ஓரளவு சமாதானம் பண்ணிக்கக்கூடிய நாள் தான் இது. பல பேர் வந்து நிறைய சுப காரியங்களுக்கு செலவுன்னு சொல்லும் போது நிறைய பொன்பொருள் சேர்க்கை இருக்கும், ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க, அதுல எல்லாம் உங்களுக்கு மனசு ரொம்ப குஷியா இருக்கும். அப்போ குழந்தைகளுக்காக நிறைய சுப செலவு, வீட்டுல வந்து வசதியை ஜாஸ்தி பண்ணிக்கிறதுக்காக, என்னுடைய சௌகரியத்துக்காக ஏசி வாங்கினேன், ஃப்ரிட்ஜ் வாங்கினேன், டிவி வாங்கினேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஆடம்பர விஷயங்களுக்காகவும் நிறைய செலவு பண்ணுவீங்க. ஆனா ஆரோக்கியத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எதிர்பாராத மாற்றங்கள், எதிர்பாராத மாற்றம்னு சொல்லும் போது உங்களுடைய வேலை விஷயமாகட்டும், இல்லைன்னா நீங்க ஒரு டிராவல் பிளான்ஸ் சேஞ்ச் ஆகிறது, இந்த மாதிரியான மாற்றங்களும் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு, விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து ஒரு ஃபயரோட வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் பாவகம் வந்து நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதே நேரத்துல நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவையும் நீங்கள் மனதில் வச்சுக்கணும். எப்பயுமே அந்த ஒர்க் அண்ட் லைஃப் பேலன்ஸ் நம்ம சொல்றோம் இல்லையா, நம்மளுடைய வேலையாகட்டும் நம்மளுடைய குடும்பமாகட்டும். குடும்பம்னு சொல்லும் போது நம்மளையும் சேர்த்துக்கணும், நம்ம ஆரோக்கியத்தையும் சேர்த்துக்கணும். அதுல எல்லாத்துலயுமே நம்ம வந்து ஒரு பேலன்ஸ் வச்சுக்கணும். எப்பயுமே ஒரு சமமான ஒரு போக்கு ரெண்டுத்துலயுமே இருக்கணும். இப்போ சில பேர் வந்து அந்த சொடுக்கு போட்டு சவால் விட்டு காரியத்தை செய்யறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்லி அடிக்கிறவங்க சில பேர் இருப்பீங்க, சொல்லாம அடிக்கிறவங்க பல பேர் இருப்பீங்க. அப்போ இப்போ நிறைய பேர் வந்து ஒரு மனதுல ஒரு வேகத்தோட ஒரு வீரத்தோட நம்ம சாதிச்சு காட்டணும் அப்படிங்கிற அந்த நினைப்போட முனைப்போட நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. ஆனா அதே நேரத்துல உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு வந்து ஒரு பெரிய சவால் இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுக்கு வந்து செவ்வாயோடைய தொடர்பு. எத்தனை நாள் வந்து செவ்வாய் எங்க இருந்தார்? கடகத்துல உட்கார்ந்து கும்பராகுவை பார்த்தார். எட்டாம் இடமா தான் அவர் இருக்கார், அங்கதான் பார்த்தார். இப்போ சம சப்தமா பார்வை வரும் அடுத்து செவ்வாய் பெயர்ச்சி ஆகி வரும்போது அப்போ நிச்சயமாக உங்களுடைய நான்காம் பாவகத்துல சில அதிர்வலைகளை ஏற்படுத்துவார். தனுர் ராசி அல்லது தனுர் லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க, உங்க காட்டுல மழை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தனுர் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் வந்து ஏழாம் இடத்துல உட்கார்ந்துட்டு உங்கள் ராசியவே பாக்குறார். அதே நேரத்துல உங்களுடைய லா லாபஸ்தானத்தையும் அவர் பாக்குறார். அப்போ உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களுமே வராது. மனம் ரொம்ப தெளிவா இருக்கும், உடம்பு ரொம்ப தெளிவா இருக்கும். நமக்கு வேற பெருசா பிரச்சனைகள்னு சொல்லிட்டு எதுவுமே மனசுல தென்படாது. அதனால புதிய நபர்களை சந்திப்பீங்க, புதிய புதிய சூழ்நிலையில நீங்க போய் வேலை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமோ, இல்ல படிக்கிற குழந்தைகளா இருந்தா ஒரு புது அட்மாஸ்பியருக்கு நீங்க எக்ஸ்போஸ் ஆவீங்க. அப்ப அதன் மூலமாக பல புதிய நட்புகள் உருவாகும். நான் எப்பயுமே தனுராசிக்காரர்கள் வந்து ஒரு அடுத்தவங்களை அக்செப்ட் பண்ணிக்கும் போது ஒரு இந்த அடாப்டபிலிட்டின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது அடுத்தவர்களுடன் ஒத்துப்போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையவே உண்டு. அதனால அது உங்களுக்கு உங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். புதிய நபர்கள் மூலமாகவும் புதிய சந்திப்புகள் மூலமாகவும் உங்களுடைய காரியத்தை ரொம்ப அழகா நீங்க வந்து சாதிச்சுப்பீங்க. பிரயாணங்கள் ஆதாயம் தரும். நீங்க செய்யற வேலையில உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நிறைய பேர் வந்து வேலை மாறி இருப்பீங்க. அந்த புதிய இடத்துல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை கட்டாயமாக இருக்கும்.
மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு சந்திராசிரமம் முடிஞ்சாச்சு. ஆனாலுமே நீங்க செய்ய எடுத்த காரியத்துல நிறைய தடை தாமதங்கள் வரும். ஒரு காரியத்தை இன்னைக்கு முடிச்சிடுவோம், இதோ முடிஞ்சிருதுன்னு நினைக்கும் போதுதான் இன்னும் புதுசா அதுல ரெண்டு தப்பு உங்க கண்ணுக்கே தெரிய வரும். ஐயோ இதை கரெக்ஷன் பண்ணணுமே, இதை இப்படி செய்யணுமேன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அந்த காரியத்துக்குள்ளேயே நீங்க சுத்தின்னு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால மனசு ரொம்ப சலிப்பாயிடும். ஏன்னா இது இன்னும் இதை நம்மளால முடிச்சு தூக்கி வைக்க முடியலையேன்னு சொல்லிட்டு ஒரு சலிப்புணர்வு மேல உங்களுக்கு நிற்கும். ஆனா அடுத்த ஒரு நாள்ல வந்து அந்த சூழ்நிலையும் மாறும். உங்களுடைய காரியங்கள் மல மலர் நடக்கும். நாளைக்கு அதை பத்தி பெரிய கவலை எதுவும் பட்டுக்க வேண்டாம். ஆனா ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. ரத்த சம்பந்தமான உபாதைகள் எதுவும் இருந்தா அதற்கு நல்ல வைத்தியம் தேடிக்கொள்ளுங்கள். அதாவது ஏற்கனவே எடுத்துட்டு இருக்கிற மருந்து எனக்கு சரியா பலன் கொடுக்கல அப்படின்னா புதிய டாக்டர்கிட்ட ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வாங்குறதுக்கு தயங்க வேண்டாம். பல பேருக்கு வந்து நீங்கள் வேலை செய்யும் சூழ்நிலையாகட்டும், நீங்க தொழில் செய்யும் இடமாகட்டும், அந்த ரெண்டு இடத்துலயுமே ரொம்ப நல்ல நல்ல முன்னேற்றங்களும் மாற்றங்களும் காத்திருக்கின்றன. இன்றைய நாள் வந்து அதற்கு அடித்தளம் போடக்கூடிய நாளாகத்தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் காரியங்கள் வந்து ஸ்லோவா, நீங்க எதிர்பார்த்ததை விட ஸ்லோவா போறதுனால உங்கள் மனசு வந்து கொஞ்சம் சலிப்படையும். அது மட்டும்தான் இனி குறையே தவிர மற்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சாதகமாகவே அமைந்திருக்கிறது. கும்பராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. காலை ஏழு முப்பத்தைந்துல இருந்து உங்கள் ராசி லக்னத்திற்கு வந்து சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு பெருசா பாதிக்காத, அதாவது மாற்றங்கள் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு நாள் இது அப்படின்னு நம்ம சொல்லலாம். வேலை செய்யற இடமாகட்டும், வேலை செய்யும் சூழ்நிலையாகட்டும், அது வந்து அப்படியே டோட்டலி அப்சைட் டவுனா எல்லாமே மாறும். அது நீங்க எதிர்பார்த்தது ஒன்னா இருக்கும், அங்க நடக்கிறது ஒன்னா இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாசிட்டிவாவும் சில சமயம் உங்களுக்கு அது பலன் கொடுக்கும், சில சமயம் உங்களுக்கு வந்து ரொம்ப எரிச்சல் கொடுக்கக்கூடியது நெகட்டிவாவும் அது வேலை செய்யும். உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஆறாம் இடத்திற்கு உண்டான சந்திரன் தான் போய் எட்டாம் இடத்துக்கு போறாரு இன்னைக்கு. அப்போ ஒரு வகையில அந்த மறைவுஸ்தானத்துல இருக்கக்கூடியவர் போய் எட்டுல மறையறதுங்கிறது ஒரு ரெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பலன்களை தான் அது கொடுக்கும். குருவுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சுபத்துவமா இருக்கு. அதாவது ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசி லக்னத்தின் மேலேயே விழருது. அது வந்து ரொம்ப அருமையான ஒரு சாதகமான போக்காதான் அது இருக்கு. அப்போ வந்து குரு உட்கார்ந்துட்டு என்ன பண்றாரு, உங்களுடைய ஒன்பது பதினொன்று அப்புறம் உங்களுடைய லக்னபாவம் இது மூணையுமே பாக்குறாரு. அப்போ அப்பா மூலமா லாபம், பிரத்தியார சந்திக்கிறது மூலமா லாபம், நம்மளுடைய பூர்வீகத்தின் மூலமாக லாபம், ஒரு பிரயாணம் பண்றோம், ஒரு இடத்துல இருந்து வேலைக்காக இன்னொரு இடத்துக்கு போய் சேர போறோம், உயர்கல்வியை தொடர போறோம்னா அது எல்லா விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப சாதகமான பலனை கொடுக்க போறது. ஆனா அலைச்சல்கள், ஒரு காரியத்துக்காக நான் ஒரு டிராவல் பண்ணி போய் இந்த வேலையை செய்ய போறேன் அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அலையிற மாதிரி இருக்கும். அலைந்து திரிந்து நீங்கள் வேலையை முடித்துக் கொள்ளக்கூடிய நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. அப்போ பிரயாணத்துல கவனமா இருக்கணும். நம்ம என்னெல்லாம் பொருட்கள் எடுத்துன்னு போகணும்னு நினைச்சோமோ அது ஒரு செக்லிஸ்ட் போட்டு வச்சுட்டு சரியா எடுத்துன்னு போறோமா அப்படிங்கிறத பாத்துக்கணும். ஏன்னா சில விஷயங்களை மறதியினால நம்ம தவற விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் அதெல்லாம் எடுத்துட்டோமா, என்னென்ன தேவையோ அந்த பேப்பர்ஸ் எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கோமா, இல்ல வேற மத்த என்ன விதமான வேலைகள் செய்யறீங்களோ அதுக்கு ரிலவெண்டா உண்டானதெல்லாம் நீங்க சரியா வச்சுட்டு இருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கைப்பொருளின் மீது கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். மற்றபடி ஒரு பெரிய பாதிப்பு இல்லாத நாளாகத்தான் இந்த நாளும் இருக்க போகிறது. சந்திராஷ்டம நாளாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, வார்த்தை பிரயோகங்களில் கவனம்.
நீங்க என்ன வார்த்தை சொல்றீங்களோ அது அடுத்தவங்களுக்கு போய் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆக போறதுங்கிறதுல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களோ ஆதாயங்களோ அது அடுத்தவங்களுக்கும் நீங்க பங்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு காரியம் நடக்கிறது, அதோடைய பலன், அந்த காரிய கர்த்தா நான் தான், அந்த காரியம் நடக்கிறதுக்கு முக்கியமான எஃபர்ட் எல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சது நான் தான், ஆனா அதோட பலன் வந்து எனக்கு பெருசா கிடைக்காம அடுத்தவங்களுக்கு தான் கிடைக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்கும். லாபம் நமக்கு இல்லாம அடுத்தவங்களுக்கு போய் சேருதோ அப்படின்னு சொல்லிட்டு மனதுல ஒரு குறை வரும். பரவாயில்லன்னு சொல்லிட்டு நீங்க அடுத்த இதுக்கு மூவ் ஆயிடுவீங்க. அதுதான் உங்களுடைய இயல்பும் கூட. அதாவது என்ன சொல்லுவாங்க தெரியுமா, கடமையை மட்டும் செய்யணும், பலனை எதிர்பார்க்க கூடாதுன்னு. அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் பிராக்டிக்கல் லைஃப்ல. ஆனா நீங்க நிறைய கும்பராசி கும்பலக்னக்காரர்கள் அப்படிதான் இருப்பீங்க. உங்களை வந்து நீங்க ரொம்ப வெளிக்காட்டிக்கவும் மாட்டீங்க. இந்த காரியத்தை நான் தான் செஞ்சேன், என்னாலதான் இது நடந்ததுங்கிறத நீங்க சொல்ல மாட்டீங்க அதை. ஆனா அந்த அப்ரிசியேஷனையும் உங்களுக்கு வந்து பக்கத்துல இருக்கிறவங்க லேஸ்ல கொடுத்துருவாங்களான்னா அதுவும் கிடைக்காது. சொல்லுவாங்க இல்லையா, வின்னரா இருந்தா கூட அந்த செகண்ட் லைன்ல நின்றுட்டு தான் அதை ரசிக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் கவலைப்படாதுங்க, முன்ன இருந்ததை விட இப்போ உங்களுடைய சூழ்நிலை மாக மாறக்கூடியதாகவே இருக்கிறது. குரு உங்களை பார்த்துட்டே இருக்கார். அதனால கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது, கவலைப்பட வேண்டாம். மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு உடம்புல இருந்த சோர்வு அது கொஞ்சம் மறையும். ஆனா உங்களுடைய மனைவியை பத்தின கவலை உங்க மனசுல வந்து சேரும். ஆஹ் இது ஏன் இப்படி நடக்கிறது, அவங்க கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சோமே, அடுத்தவர்களை பற்றிய சில கவலைகள், அந்த வேலை சரியா நடக்கணுமே, இவங்களை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்தோமே, இவங்க ஒழுங்கா செஞ்சிருவாங்களா அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட நம்ம ஒப்படைச்ச வேலையை அவங்க சொதப்பிடுறது, அவங்க வந்து அதுல ஏதாவது குளறுபடிகள் பண்றது, அந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால எந்த காரியமா இருந்தாலும் நம்மளுடைய மேற்பார்வையில அது நடக்கிறது, அடுத்தவங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுங்க, அவங்கள செய்ய சொல்லுங்க. ஆனா நீங்களும் அப்பப்போ அதை சூப்பர்வைஸ் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி நீங்கள் வந்து அடுத்தவர்கள் மூலமாக நமக்கு ஆதாயங்கள் கிடைக்குமா அப்படின்லாம் நீங்க இப்ப எதிர்பார்க்கவே கூடாது. டோட்டலா எக்கச்சக்கமான செலவு இருக்கு. செலவு செலவுங்கிறது வந்து ரொம்ப உங்க தலைமையில பாரமா வந்து அழுத்தும். அதனால செலவு செய்யறதுக்கு முன்னாடி இது தேவையாங்கிறத மட்டும் யோசிச்சுட்டு செலவு பண்றது மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ஏழரை சனி காலத்துல வந்து உங்களுக்கு அவர் ஜென்ம சனியாகவும் இப்போ உள்ள வந்துட்டார் இல்லையா? அப்ப என்ன ஆகும்னா நம்ம மனசு போற போக்குக்கு உடம்பு வேலை செய்யாது. அப்போ உடம்புல ஏதாவது தொந்தரவுகள் வரும். அதே நேரத்துல சரி நம்மளால முடியல அடுத்தவங்க கிட்ட கொடுத்து இந்த வேலையை செய்வோம்னா அவங்களும் அது சரியா செய்ய மாட்டாங்க. அப்ப பிறரிடம் ஒப்படைத்த பொறுப்புகள் நம்ம எண்ண ஓட்டத்திற்கு ஏத்த மாதிரி பலன் கொடுக்காம போறதுனால நம்ம மனசுல சலிப்பு வரும். அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களும் ஆதாயங்களும் கிடைக்கக்கூடிய நாளாகவுமே இது இருக்கும். அதனால அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அடுத்தவங்களை நம்பி பெரிய பெரிய பொறுப்பை வந்து பெரிய பெரிய பொறுப்புகளை கொடுக்காம இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுல கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நீங்க இருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதனால் வரையிலும் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்தது கூட இப்போ உங்களுக்கு வந்து சரியா போயிடும். அதுலலாம் பெரிய தொந்தரவு எதுவும் இருக்காது. மனைவி மூலமாக, பிரத்தியார் மூலமாக ஒன்று ரெண்டு விஷயங்கள்ல சில வருமானம் வரும் உங்களுக்கு. அது கொஞ்சம் நல்லா இருக்கு. இப்போ மனைவிக்கு வந்து அவங்களுக்கு வருமானம்ங்கிறது நல்லா இருக்கு, அதுல எல்லாம் பிரச்சனைகள் வராது. மற்றபடி மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் சுமாராக போனால் கூட உங்களை மட்டுமே நம்பி நீங்க வேலையை செஞ்சீங்க அப்படின்னா அது சக்சஸ்ஃபுல்லா நீங்க இன்னைக்கு எடுத்த காரியத்தை நல்லாவே நடத்தி முடிச்சிருவீங்க. வாழ்த்துக்கள். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டான ராசி பலன்களை விரிவாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.